தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் CP Radhakrishnan இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங், JP Nadda, Kiran Rijiju மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சித் தலைவர்களான சிராக் பாஸ்வான், ராஜீவ் ரஞ்சன் சிங், பிரபுல் பட்டேல், தம்பிதுரை உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நாட்டின் புகழ்பெற்ற தலைவர்கள் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்களின் சிலைகள் அமைந்துள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள பிரேர்ணஸ்தலில் CP Radhakrishnan மலரஞ்சலி செலுத்தினார். முதலில் அண்ணல் காந்தியடிகளின் சிலையை வணங்கிய அவர் பின்னர் மற்ற தலைவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். இந்தி கூட்டணியின் வேட்பாளரான சுதர்ஷன் ரெட்டி நாளை தனது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் அடுத்த மாதம் 9ஆம் தேதி நடைபெறும். பீகார் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மக்களவை காலை 11 மணிக்கு கூடியதும் எதிர்க்கட்சிகள் பீகார் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து விவாதிக்க கோரி போராட்டத்தை தொடங்கின. சபை நடவடிக்கைகளை சீர்குலைப்பது பொருத்தமானதல்ல என்று மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்தார். ஆனாலும் அமளி தொடர்ந்ததால் முதலில் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்ட மக்களவை பின்னர் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சிகள் இதே பிரச்சினையை எழுப்பி அமளி செய்ததால் முதலில் நண்பகல் 12 மணி வரையும் பின்னர் பிற்பகல் 2 மணி வரையும் அவை ஒத்திவைக்கப்பட்டது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று இந்தியா ரஷ்யா இடையேயான வர்த்தகம், பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சார ஒத்துழைப்பு ஆணையத்தின் 26வது அமர்வில் இணை தலைமை தாங்குகிறார். மாஸ்கோவில் நடைபெறும் இந்தியா ரஷ்யா வணிக மன்ற கூட்டத்திலும் அமைச்சர் ஜெய்சங்கர் உரையாற்றுவார். வெளியுறவு அமைச்சர் ரஷ்யாவிற்கு 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக நேற்று மாலை மாஸ்கோ வந்தடைந்தார். இந்த பயணத்தின் போது அவர் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை சந்தித்து இருதரப்பு உறவுகள், பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து பேசவுள்ளார். இந்திய ரஷ்ய உறவை வலுப்படுத்துவதே இந்த பயணத்தின் நோக்கமாகும். குறைதீர் கூட்டத்தில் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஒருவரை கைது செய்துள்ள காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா இன்று காலையில் குறைதீர் கூட்டத்தின் போது பொதுமக்களை சந்தித்துக் கொண்டிருந்த போது கூட்டத்தில் இருந்த நபர் ஒருவர் முதலமைச்சரை தாக்க முயற்சித்துள்ளார். இதில் முதலமைச்சர் ரேகா குப்தாவிற்கு முகம் மற்றும் தலைப்பகுதியில் காயம் ஏற்பட்டது. இது தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் குஜராத்தை சேர்ந்த ஒருவரை கைது செய்துள்ளனர். அவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்திய விடுதலை போராட்ட வீரரான மாவீரன் ஒண்டி வீரனின் 254வது நினைவு தினமான இன்று மத்திய அமைச்சர் எல் முருகன் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள பதிவில், மாவீரர் பூலித்தேவனின் படையில் படைத்தளபதியாக இருந்தவர், எதையும் தனித்து துணிச்சலுடன் எதிர்கொண்டவர், தனியொருவராக சென்று ஆங்கிலேய படைகளை வலிமையுடன் எதிர்கொண்டவர், ஆங்கிலேயருக்கு வரி செலுத்த மறுப்பு தெரிவித்த காரணத்திற்காக தங்கள் ஊரான நெற்கட்டான் செவ்வயலை தாக்க வந்த ஆங்கிலேய படையை எதிர்த்து பூலித்தேவரோடு இணைந்து தலைமை தாங்கி வெற்றி கண்டார் என்று குறிப்பிட்டுள்ளார். வீரத்தின் விளைநிலமான தமிழ் மண்ணில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து விடுதலைப் போரில் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து தன்னந்தனியே பகைவர்களை வென்ற மாவீரன் ஒண்டி வீரன் அவர்களது நினைவை போற்றி வணங்கிடுவோம் என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் 4000 அம்மா மினி கிளினிக்குகள் அமைக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆற்காடு பேருந்து நிலையத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தமிழக தொழிலதிபர்களை வெளிநாடு அழைத்து ஒப்பந்தம் போட்டு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பது போல் நடிக்கிறார் முதலமைச்சர் என குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவின் வரலாற்று பிழையை தமிழர்கள் மன்னிக்க மாட்டார்கள் என பாஜக மூத்த தலைவர் CP ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவளிப்பது தொடர்பாக தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டியளித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தமிழர் ஒருவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளது மகிழ்ச்சியான விஷயம் என தெரிவித்துள்ளார். அப்துல் கலாம் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட போது திமுக அவரை ஆதரிக்கவில்லை என்ற தமிழிசை சவுந்தரராஜன் தற்போது மீண்டும் அதே தவறை திமுக செய்வதாகவும் கூறியுள்ளார்.